மாட்டேங்குது, அது ஏன்னு தெரியல. அப்பா.
அப்பாடா அடிச்சிட்டேன். இந்த பார்த்தே இப்போ சுவிட்சை தொட்டேன் டச்சா. ஆத்தாடி காட்டிட்டாரியா வேலையை காட்டு.
ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
ஓகே
எவ்வளோ நேரம்?
ப்ரோ, நீ க்ளோவால் போட்டாலே பயமா இருக்கு ப்ரோ. பாடி ஐயோ ஸ்டார்டிங்லேயே வா.
அடி போடல.
எனக்கு லைவுக்கு நெட் வேணும்ல.
நெட் இல்லையா? ஓ, அன்லிமிடெட் கிடையாதா?
ம், அன்லிமிட்டட் கிடையாது. அது இருந்தாலும் போட முடியாதுயா, 5G நல்லா இருக்காது.
ஓ, இன்னும் ஒரு 300 390க்குலாம் இருக்கே வைஃபை.
ஏ ஒய்ஃபை ஏன் 390க்கு தான் இருக்குன்ற, ஏன் அதை கதை விட்டுட்டு இருக்கிற?
ஆமா, 399 ஜியோலாம்.
ஜியோ ஃபைபரா
ஆமா, 5G இருக்குமே, ஜியோதெல்லாம் இருக்கு.
என்னமோ ஆயிருச்சு. என்னையா இது? சி, ஒரே ஒரு புல்லட் படுது தலையில மட்டும். பின்னாடி பின்னாடி
ஹெட்ஷாட்டே விழமாட்டேங்குது எனக்கு.
ஒரு அடி விழுந்துருச்சுன்னா அடுத்து விழுந்துரும் ப்ரோ.
ஒரு தடவை விழுந்தா போதும், அதுவும் விழமாட்டேங்குது.
எனக்கு அப்பப்போ செட்டிங் சொல்லப்போ, அப்போ நீ கரெக்டாக அடிச்சுன்னா பக்காவாக விழுந்துரும். இப்போ கூட அடிச்சிருக்கலாம் ப்ரோ நீ நினச்சிருந்தா.
விழமாட்டேங்குது, அது ஏன்னு தெரியல. அப்பா, என்ன கேம் ரெக்கார்டர் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்பாடா அடிச்சிட்டாரியா அவரு. கேம் ரெக்கார்ட் நல்லா இருக்காது ப்ரோ,
வேஸ்டா?
வேஸ்ட்டு. அது இல்லாமல் கேம் ரெக்கார்டு ஆன் பண்ணோம்னா நீங்கள் பேசுறது கேட்காது. கேம் ரெக்கார்டில் வீடியோ போட்டோம்னா.
ஓ,
ஆமாம்
ஓடு.
ப்ரோ, இதெல்லாம் நான் சத்தியமாக நான் வேணும்னே தூக்கலை ப்ரோ. வேணும்னு தூக்கும் போது ஒன்றும் விழாது ப்ரோ.
அது என்னமோ கரெக்டு தான், அந்த நூப் மாதிரி வருவானுங்க.
ஆனால் எனக்கே விழ மாட்டேங்குது. ஆனால் எனக்கு விழ மாட்டேங்குது. எனக்கு விழுந்தாவாச்சும் ஏதாவது சொல்லலாம், ஆஃப் பண்ணு நாங்கள நீங்களன்ட்டு.
ஓஹோ,
ஏதோ சுவிட்ச் பண்ணி அடிக்கிறதுனால விழுது.
எனக்கு அது கூட விழ மாட்டேங்குது.
இல்லைன்னா ப்ரோ நீ சுவிட்ச் பண்ணி ஆடு ப்ரோ. ஏன் ப்ரோ? ஏய் 999 ப்ரோ உனக்கு. ஏய் எனக்கு தான் ஏன் 999?
ஆமா, ஒரு எனக்கும் இல்ல இல்ல எனக்கும் போகுது.
ஆ வந்துருச்சு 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 வாங்க.
ஒரு செகண்ட் போச்சு, ஏன்னு தெரியல.
நீ இந்த ஃப்ளையிங்லேயே இருக்க ஆத்தாடி செத்தண்டா நான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இப்பெல்லாம் கேம் நிறைய 999 போகுது.
உனக்கு போனால் எனக்கு போகுமா ப்ரோ தியரி? உனக்கு போனா இந்த பார்த்தே இப்போ சுவிட்சை தொட்டேன், டச் ஆகலை. அந்த நேரம் தான் கரெக்டு ஆகும்னு நினைக்கிறேன். திருப்பி
எவ்வளோ வாட்டியா மாத்துறது?
ஆத்தாடி காட்டிட்டாரியா, வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரியா.
இப்பதான் உழுதே ஹெட்ஷாட்டு. இப்ப வருது.
70 குலால் ப்ரோ.
என்னதான் ஆகுதுன்னு தெரியல. வால் உழுந்துனே இருக்கு.
இந்தா சுவிட்சை தொட மாட்டேன், இந்தா திருப்பி தொட மாட்டேன். ஐயோ கடவுளே, இந்த செட்டிங்ஸோட நான் படுற பாடுதான் ப்ரோ. இந்தா திருப்பி தொடலை, இந்தா திருப்பி
ஆட்டி
இந்த தடவை தொட்டேன், விழுந்துருச்சு.
என்கிட்ட வாழே இல்லை, இதோதான் இருக்கேன்.
சரி வாங்க, ரெண்டு பேருமே no wall. Okay ready, 1 2 3.
okay.
ஆத்தாடி ப்ரோ, சுவிட்சில் வால் வச்சிருக்கேன் ப்ரோ. சாரி ப்ரோ, இனிமேல் போட மாட்டேன் ப்ரோ. ப்ரோ அது என்ன ப்ரோ, நான் வாழை தொடலை ப்ரோ, அது டச் ஆகுது.
சச்சோ மாத்துறதுக்குள்ளே அடிச்சிட்டியே.
இருங்க, ஒன்லி டெசர்டில் அடிக்கவா? வெயிட் வெயிட், என்ன ஆட்ட, நானும் வடிக்கிறேன் ப்ரோ. ஏய் சோ
வாட்டி.
ப்ரோ சத்தியமா தெரியாது ப்ரோ எனக்கு எப்படி விழுந்துச்சுட்டு. நான் இப்படி சரி இப்படியே பேசிக்கிட்டே போவோம், சத்தியம் அடிச்சிருவாரு, அப்படியே மொய மொயன்னு ஒரு பீஜத்தை போட்டு முடிச்சிரும்னு நினைச்சேன் ப்ரோ. என்னமோ நான் ஆடி வாங்கின மாதிரியே கத்திட்டு இருந்திருப்பேன், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. போது சை நேரா வந்துட்டேன் ப்ரோ. கர்மம்,
ஆமா, ஸ்ட்ரைட்டா வந்துருச்சு. அதுவே டிராக் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக் மாதிரி குச்சிக்கிட்டு இருக்கோம்.
நான் குதிக்கவே இல்லை, இந்த வரைக்கும் தான் ஃபர்ஸ்ட் டைம் குதிக்கிறேன். ஐயோ நீ மூவ்மெண்ட் குளால். ஏய் ஐயோ கொஞ்சம் செத்தான செத்து வந்துருக்கேன். ஓடு ஓடு ஓடு.
நானா எனக்கு ஜனவரி 22 ஸ்டார்ட் ஆச்சு.
காலேஜா?
ம்.
யோ ரிசல்ட்டே மே, இப்போ ரிசல்ட்டே ஒரு மார்ச் ஏப்ரல் மே அந்த அந்த இதில் தான் ஆரம்பிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அப்புறம் எப்படி நீங்கள் காலேஜ் அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் சேர்ந்தீங்களா?
எப்படி இப்ப நான் ரிசல்ட் வந்து அப்படி சொல்றியா?
ஐயோ அப்பா. ஆ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்போ சேர்ந்தீங்க?
நான் ரிசல்ட் வந்து இன்னும் 2 மாசத்துக்குள்ளேயே சேர்ந்தேன்.
Okay okay.
Maximum 2 மாசம் தான், அதுக்கப்புறம் கஷ்டம் தான் லீவ் கிடைக்கிறது.
ம் ரெண்டு ரவுண்டு ஆடுறேன்.
ஆத்தாடி, ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். ஏய், 20 நிமிஷம் வந்துருச்சு ப்ரோ.